Hello viewers, welcome to our channel. வாழ்க வளமுடன் நலமுடன். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம சிந்தூர கணபதியினுடைய அடுத்த ஸ்டெப்பு பார்க்கலாமா? எல்லாம் நம்ம ஒரு இது இந்த மாதிரி போட்டிருப்போம் இல்லையா? ஸோ இப்போ இதில் இங்கே ஆறு ஆறு மணி வரும் இல்லை, நான் அஞ்சு மணி வரும் இல்லையா? ரெண்டு மணி, ரெண்டு நாலு அஞ்சுன்னு. அதில் அதை அப்படியே கண்டினியூட்டியாக ரெண்டு கருப்பு வருதா? ரெண்டு ரெட்டு, அடுத்த ரெண்டு ரெட்டு, அடுத்தது ஒரு ரெட்டு, மறுபடியும் ஒரு பிளாக்கு, இங்கே ஒரு பிளாக்கு. அந்த ரெண்டாவது பிளாக்கில் கொத்துக்கோங்க ஒயரை. ஏன்னா இந்த இப்படி கவுண்ட்டு எத்தனை இப்படி கவுண்ட்டு எத்தனைன்றதை விட இது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டு சிவப்பு, ரெண்டு சிவப்பு, ஒரு சிவப்பு, அஞ்சு சிகப்பு இருக்குது. அந்த சிகப்புக்கு பக்கத்துலேயே அதே ட்வின்ஸ் மாதிரி ரெண்டு பிளாக் வரும். அதில் ரெண்டாவதாக இருக்கிற பிளாக்கு அதில் ஒயரை விட்டுக்கிடுங்க. ஒரு பிளாக்கு, ஒரு ரெட்டு, இன்னொரு பிளாக்கு. ஒரு ரெட்டு, ஒரு பிளாக்கு. ஒரு ரெட்டு, ஒரு பிளாக்.
இப்போ இந்த மாதிரி ஒன்பது போடணும்மா. மூணு போட்டிருக்கோம் இல்லையா, இன்னும் ஆறு இந்த மாதிரி போட்டுவாங்க. இப்போ ஒம்பது போட்டோம் இல்லையா. இப்போ இங்கேயும் பாருங்கள், அதே கணக்குக்கு வந்துருச்சு. ரெண்டு நாலு சிவப்பு அஞ்சு சிவப்பு, இதில் ரெண்டாவது பிளாக்கில் இங்கே வந்துடுச்சு. ஓகேவா? இப்போது இந்த சைடு நீல சைடு இருக்கிற மணியில் விட்டுக்கிடுங்க. அதே போலயே ஒரு ரெட்டு, ஒரு பிளாக்கு. இந்த மாதிரி நீல வாக்கில் பதிமூணு போடணும். ரெண்டு போட்டோம், இன்னும் பதினொன்று அதே போல் போட்டுவாங்க. இப்போ இந்த பக்கம் பதிமூணு முடித்தோடனே மறுபடியும் இந்த அகல சைடுமா. ஓகேவா? இந்த அகல சைடு இருக்கிற மணியில் தான் இதே இந்த வெளியில் இருக்கிற ரெண்டு நாலு அஞ்சாவது கருப்பு, அஞ்சு ரெட்டுக்கு அப்புறம் ஆறாவது கருப்பு இல்லை ஏழாவதுல இருக்கிற கருப்பு, ஏழாவது மணியில். ம் இப்போ இதே போல் ஒன்பது இந்த பக்கம் போடணும், அகலம் பக்கம். முதல்ல ஒரு ரெட்டு, அப்புறம் பிளாக்கு. ரெண்டு நாலு ஆறு எட்டு ஒன்பது. இப்போது நீளம் சைடு.
இப்படி வருமா செவ்வகமாக. இந்த பக்கம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, அகலம் ஒன்பது. இந்த ஒன்பதோடு சேர்த்த நிலை இங்கே எப்படி இருக்குன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதிமூணு. நீளம் ரெண்டும் பதிமூணு, அகலம் ரெண்டும். ஸோ இப்போது இதில் என்ன பண்ணணும், இந்த லாஸ்ட்டில் இப்போ வந்திருக்குது இல்லையா, இப்போது இடது கையில் முதல்ல ஸ்டார்ட் பண்ணுறதுனால மூணு ரெட்டு மணி, இப்போ இந்த அகல பக்கம் இருக்கிற மணியில் கோத்துக்கிறோம். முதல் மணியில் ரெண்டு சிகப்பு மணி. இது ஃபுல்லாக இந்த ரோ ஃபுல்லாகவே வெறும் ரெட்டு தாம்மா. இந்த ஒன்பதுலேயும் ரெண்டு எல்லாமே இந்த இது இப்படி சுற்றிலுமே ஃபுல்லும் வெறும் சிவப்பு தான் வரும். அப்போ இந்த மாதிரி வரும் டைமண்ட், ரெட்டு டைமண்ட். ஓகேவா? அப்படியே ஒரு ரவுண்டு ரெட்டு, அதுக்கு மேல் ரவுண்டு எல்லாமே பிளாக்கு. இன்னும் ரெண்டு. இப்போ நம்ம ஒரு ரவுண்டு கீழே எப்படி போட்டோம்? ஒரு ரெட்டு ஒரு பிளாக்கு, ஒரு ரெட்டு ஒரு பிளாக்குன்னு போட்டு வந்தோம். Second row full and full red, எல்லாமே ரெட்டு தான். தேர்டு ரோ கம்ப்ளீட்டாக பிளாக்கு. ஓகேவா? மூணு உயரம் போடணும். அதில் ஒன்றுத்தில் முதல்ல கோக்கும் பொழுது ரெட்டு பிளாக்கு ரெட்டு பிளாக்குன்னு கோத்தோம். இந்த ரவுண்டு ஃபுல்லாக ரெட்டே போடணும். மூணாவது ரவுண்டு ஃபுல்லாக பிளாக்கே போடணும். அது வரைக்கும் போட்டு வாங்க. அப்புறம் உள்ளே அந்த அட்டையை வச்சு இதை க்ளோஸ் பண்ணிவிடுவோம். இதை க்ளோஸ் பண்ணிட்டோன்னா பிள்ளையார் ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். சரிங்களா? ஓகேவா? இது முடிஞ்ச உடனே அப்படியே இந்த பக்கத்தில் விட்டு இப்போ கீழ் லைன் எப்படி போட்டோமோ அதே தான், ஒரு ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டு. சரியா? இதை முடிச்சுட்டு வந்துடுங்க. நம்ம பிள்ளையாரை ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். ஓகேவாம்மா? மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.